ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் திருமொழி என்னும் திருமொழியில் பெரியாழ்வார் அருளி செய்த நெறிந்தகருண் என்னும் சொல்லும்படியான பத்து பாசரம் நேற்று வரை நான்கு பாசனங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று ஐந்தாவது பாசரத்தினுடைய பொருள் பார்ப்போம். மனமரும் நோக்கி வைதேவி விண்ணப்பம், மனமரும் நோக்கி வைதேவி விண்ணப்பம், கணமரும் கள்ளதர்வாய் காடுரைந்த காலத்தே, கணமரும் கள்ளதர்வாய் காடுரைந்த காலத்தே, தெனமரும் பொழிச்சாரல் சித்திர கூட திருப்ப, தெனமரும் பொழிச்சாரல் ஐயா தெனமரும் பொழிற்சாரல் சித்திர கூட திருப்ப, பான்மொழியாய் பரத நம்பி பணிந்தது மொரடையாளம், பான்மொழியாய் பரத நம்பி பணிந்தது மோரடையாளம். ராவணன் சீதையை கவர்ந்து போய் இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வச்சிருக்கிறான். அப்போ அனுமன் தூது போய் ஒவ்வொரு அடையாளமாக தெரிவிக்கிறாரு. முதல் பாசுரத்தில் ஜனகனுடைய அரண்மனையில் வில்ல நானேற்றி வில் வளைத்து சீதையை மணந்தது ஒரு அடையாளத்தை சொன்னார். அதே பாசுரத்தில் பரசுராமருடைய வில் ஒடித்தது ஒரு அடையாளம் சொன்னார். ரெண்டாவது பாசுரத்தில் சித்திரக்கூடத்தில் தனிமையில் இருக்கும்போது மல்லிகை மா மாலை சூட்டின ஒரு அடையாளத்தை சொன்னார். மூன்றாவது பாசுரத்தில் கைகேயினுடைய வரத்தால் ராமனும் லக்குமனும் காட்டுக்கு சென்றதை ஒரு அடையாளத்தை சொன்னார். நாலாவது பாசுரத்தில் ராமனும் குகனும் நட்பு கொண்ட அடையாளத்தை சொன்னார். இப்போ அஞ்சாவது பாசுரத்தில் என்ன ஒரு அடையாளம் சொல்கிறான்னு பார்ப்போம். மானமரும் நோக்கி வைதேவி விண்ணப்பம். மானமரும், மானு படுத்திருக்கும்போது ஒரு அழகு, நாலு காலையும் சுருட்டி மலைக்கு ஒரு சாய்வாக படுத்திருந்தால் புள்ளி புள்ளியாக ஒரு அழகு இருக்கும். அந்த அழகு மான் மாதிரி சீத அசோகவனத்தில் அமர்ந்திருக்கிறாங்களாம். மானமரும் மெல் நோக்கி வைதேவி விண்ணப்பம், வைதேவி வைதேவி, நான் விண்ணப்பம் கொண்டு வந்திருக்கிறேன், அந்த விண்ணப்பத்தை தெரிவிக்கிறேன் கேளுன்னு சொல்கிறார். மான் மாறி அழகாக படுத்துன்னு இருக்கிறாங்களாம். மானமரும், மான் அமருன்னா உட்காந்துருக்கிறது, அமர்றது. மானமரும் நோக்கி நோக்கி பார்க்குறாரு. மான் அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கிறாங்களாம் சீதை. அதை சொல்கிறாங்க. மானமரும் நோக்கி வைதேவி விண்ணப்பம் காணமரும் கள்ளதர் போய் காடுரைந்த காலத்து. காணமரும், கான்னா காடு. கங்கை நதியை கடந்து குகனுடைய படகுல கங்கை நதியை கடந்து சித்திரக்கூடத்துக்கு வந்துக்கிறாங்க. அப்போ சித்திரக்கூடத்தில் இருக்கிறாங்க. அதை தெரிவிக்கிறாரு அனுமன். காணமரும், கான்னா காடு, காட்டில் அமர்ந்துருக்கிறாங்களாம். காணமரும் கள்ளதர் போய் காடுரைந்த காலத்தே. கள்ளதர்னா கற்காதவங்க, கல்வி அறிவு அப்போ இல்லாத காலம். காணமரும் கள்ளதர் போய் காடு உறைந்த, காட்டில் போய் வனவாசமாக உறைஞ்சி இருக்கிறாங்க. உரையத்தினா தங்கிறது. காடு உறைந்த காலத்தீ, அந்த காட்டில் மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரை, செண்பகம், செந்தாமரை, மஞ்சள், இஞ்சி, வாழை, மா, பலா, வாழை, பாக்கு, தென்னை, கரும்புன்னு சொல்லும்படியான நறுமானம் வீசக்கூடிய மலர்கள்லாம் சூழ்ந்து இருக்கும்படியான ஒரு சோலை சூழ்ந்த சித்திரக்கூடம் தெரிவிக்கிறார். தேனமரும், தேன் இருக்குன்னா மலரில் இருக்கும். தேனமரும் பொழிச்சாரல், பொழி பொழில்னா நறுமணம் மிக்க மலர்கள், மனம் வீசும்படியான மலர்கள் நிறைந்த சிறு சிறு தூறல்களாம் ரம்மியமான குளிர்ச்சி புரிந்து சித்திரக்கூடத்தில் சீதையும் ராமரும் லக்குவனும் இருக்கிறாங்க. தேனமரும் நறுமணம் மிக்க மலர்கள்லாம் தேன் இருக்கும், வண்டுகள்லாம் ரீங்காரம் பண்ணும், இயற்கை அழகு சூழ்ந்த அந்த சித்திரக்கூடம். தேனமரும் பொழிற்சாரல் சித்திர கூடத்திருப்ப பால்மொழியாய் பரத நம்பி பணிந்தது மோரடையாளம். இங்க பரதன் வராரு. அயோத்தி வந்து தாய் இடத்துல சண்டை போடுறாரு. அம்மா என்னுடைய அண்ணன் எங்கன்னு கேட்குறாங்க. அண்ணன் பதினான்கு ஆண்டு வனவாசம் போயிருக்கிறான்னு சொல்ல, அது கேட்டு பேரு அதிர்ச்சி அடைந்த பரதன் அம்மாவை திட்டுறான். அம்மா மூத்த அண்ணன் தான் அந்த நாடாளும் அயோத்தி அரசாளனும், அண்ணனை காட்டுக்கு அனுப்பிட்டியே, இது என்ன நியாயம்னு கேட்குறாரு. தம்பி நீ தாண்டா நாடாளணும், பரதன் நாடாளணும், ராமன் காடாளன்னு சொல்லி வரம் வாங்கினேன், அந்த வரத்துக்காக ராமன் காடாள சென்றுட்டான், அதனால் வேண்டி நீ நாடாளணும் அந்த கையை தெரிவிக்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நான் எந்நேரமும் தான் அண்ணனை போய் பார்த்தே தீர்வன்னு சொல்லி காட்டுக்கு சித்திரக்கூடத்துக்கு பரதன் வராரு. பரதன் வந்து அண்ணங்கிட்ட பேசுகிறாரு. பால்மொழியாய், மொழினா வார்த்தை சொல்கிறது, அண்ணனும் தம்பியும் உரையாடுறாங்க. அண்ணா அண்ணா ஏன் அண்ணா காட்டுக்கு வந்தீங்க, நீ தான் நாடாளணும், மூத்த அண்ணன் நீ தான், அயோத்தி நீ தான் அரசாளணும், எந்நேரம் இருந்தாலும் நாட்டுக்கு வான்னு சொல்லிட்டு அந்த பரதன் கூப்பிட்றான். அதுக்கு ராமர் தெரிவிக்கிறாரு, தம்பி பரதா, நான் வந்தது வந்தது தான், பதினான்கு ஆண்டு முடிந்து நான் நாட்டுக்கு வரேன், அது வரை அது வரையிலும் நாட்டையும் காக்கக்கூடிய பொறுப்பு, விண்ணுலகத்தை தேவர்களையும் காக்கக்கூடிய பொறுப்பு உன்னுடைய தான் சொல்லி தன் மரவடியாக இருந்த அந்த திருவடியை தம்பிக்கிட்ட கொடுக்குறாரு. தம்பி அந்த திருவடியை வாங்கிக்கின்னு அண்ணன் பாதத்தை பணிந்து செல்றார். இதை தெரிவிக்கிறார். பால்மொழியாய் தெனமரும் பொழிற்சாரல் சித்திர கூடத்திருப்ப பால்மொழியாய் பரத நம்பி பணிந்ததுமோர் அடையாளம். பரதனும் ராமனும் மொழினா பேசுறது, ரெண்டு பேரும் பேசி கலந்து உரையாடி நான் பதினான்கு ஆண்டு கழித்து நாட்டுக்கு வரேன், அதுவரையில் இந்த திருவடியை வச்சிருன்னு தெரிவிக்கிறார். இதை பெரியாழ்வார் மரவடியை தம்பிக்கு, மரவடினா மரத்தாலான செய்த பாதுகை, திருவடின்னு அர்த்தம். மரவடியை தம்பிக்கு வான்பனையும் வைத்து போய் வானோர் வாழ, வானுலகத்தில் தேவர்களையும் வாழ காக்கணும், மண்ணுலகத்தை அயோத்தி இந்த உலக மக்களையும் காக்க வேண்டிய பொறுப்பு ஒன்னிடுத்தான் தம்பி பரதான் தெரிவிக்கிறார். மரவடியை தம்பிக்கு வான்பனையும் வைத்து போய் வானோர் வாழ ஐயா. குலசேகர பெருமாள் மண்ணு புகழ தெரிவிக்கிறாரு. பாராளும் படற்செல்வம் பரத நம்பிக்கே அருளி. பார்னா இந்த உலகம், பார்னா பார் முன்னுன்னு ஒன்று அர்த்தம். இந்த பார் இந்த உலகத்தாளக்கூடிய செல்வத்தையும் பாராளும் பாராளக்கூடிய செல்வத்தையும் இந்த படர்ந்த செல்வம் இருக்குது அயோத்தி மாநகரத்தை ஆளக்கூடிய தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை சொல்லும்படியான அந்த படையெல்லாம் வைத்து அயோத்தி அரசு புரியக்கூடிய படர்ந்த செல்வத்தை தேரோடு வீதி மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரை, பாரிஜாதம், செண்பகம், மஞ்சள், இஞ்சி, மா, பலா, வாழை, பாக்கு, தென்னை, சோலைகள் சூழ்ந்த அந்த தேரோடும் வீதிகளாகிய அந்த அயோத்தி மாட மாளிகை கோட கோபுரம் சூழ்ந்த அந்த படர்ந்த செல்வத்தையும் இந்த உலகத்தையும் காக்கக்கூடிய உன்னுடைய பொறுப்பு பரதான்னு சொல்லிட்டு ராமன் அந்த பரதங்கிட்ட ஒப்படைக்கிறார். பாராளும் படர் செல்வமும் பரத நம்பிக்கை அருளி ஆறாவன்பு இளையவனோ. அன்பு இளையவன்னா அந்த லக்குவன லக்குவனோட காட்டுக்கு வந்தார்னு குலசேகர பெருமாள் செய்கிறார். ஆறா அன்பு இளையவனோ அருங்கானம் அடைந்தவனே. இந்த பரத நம்பி சித்திரகூடத்தில் வந்து தன் அண்ணனுடைய திருவடியை வாங்கி போன ஒரு அடையாளத்தை அனுமன் வந்து இலங்கையில் பர்ணக அந்த அசோகவனத்தில் சீதை நடத்தில் இந்த அடையாளத்தை தெரிவிக்கிறார். அப்பையும் சீதை இந்த அனுமன் சொல்லக்கூடிய அடையாளத்தையும் நம்பலை. ஆகையினால் அடுத்த பாசுரம் ஆறாவது பாசுரத்தில் என்ன ஒரு அடையாளத்தை தெரிவிக்கிறார்னு அந்த பாசுரத்தில் பார்ப்போம் நாளைக்கு. ஆகையினால் இது ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரையில் இந்த பாசுரங்களுக்கு பொருள் சொல்கிறேன். தவறு இருந்தாலும் மன்னிக்கவும், கருத்து தெரிவிக்கிறதாலும் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.